திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக தேசங்களில் பருவ கால சீதோஷ்ண நிலை மாற்றத்தின் நிமித்தமாக திடீரென்று அதிகப்படியான மழையும் திடீரென்று அதிகப்படியான பேரிடர் சம்பவங்களையும் நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அதிகப்படியான குளிர், அதிகப்படியான வெப்பம் என்று சொல்லி இதுவரை இல்லாத அளவு தட்பவெட்ப நிலையில் உண்டாகிற மாற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படுவதும் உயிரிழக்கிற சூழ்நிலைகளையும் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் டெல்லியிலே கடந்த நாளிலே ஒரே நாளிலே சுமார் இதுவரை 124 ஆண்டுகளில் இல்லாத ஒரு கடுமையான மழை சுமார் 77 மில்லிமீட்டர் அளவு பதிவாகி இருக்கிறது. ஒரே நாளில் பெய்திருக்கிற இந்த மழையினாலே டெல்லி முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதன் நிமித்தமாக 100க்கும் அதிகமான விமானங்கள் தாமதித்திருக்கிறது. மட்டுமல்ல, பல விமானங்கள் வேறு விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இந்த மழையினாலே நஜக்பூர் பகுதியில் உள்ள சுமார் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த கனமழை நீடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிகரித்து வருகிற இந்த கனமழையினாலே மக்கள் பாதிக்கப்படாதிருக்க, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாதிருக்க கால சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி கொடுக்க நாம் ஜெபிக்க இருக்கிறோம். 124 ஆண்டுகளில் பெய்த மழையில் இது இரண்டாவது அதிகப்படியான மழை என்று கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டிலே 119 மில்லிமீட்டர் அளவான மழை பெய்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதிகரித்து வருகிற இந்த கால சூழ்நிலையினால் உண்டாகிற பேரழிவுகள் தடுக்கப்பட, குறிப்பாக புதுடெல்லியிலே பெய்திருக்கிற இந்த மழையினால் ஸ்தம்பித்திருக்கிற நகரங்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வர கர்த்தர் சூழ்நிலையில் மாற்றி கொடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் குறிப்பாக எங்களுடைய தலைநகர் டெல்லியிலே ஆண்டவரே அதிகரித்து வருகிற கனமழை நிமித்தமாக ஆண்டவரே தகப்பனே அங்குள்ள ஜனங்கள் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதிகப்படியான நகரங்கள் ஆண்டவரே வெள்ளத்தால் தண்ணீரினால் சூழ்ந்திருக்கிறது என்றும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தொடர்ந்து கனமழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. 124 ஆண்டுகளில் ஆண்டவரே இது இரண்டாவதாக அதிகப்படியாக பதிவான மழை என்று கூறப்படுகிறதப்பா. ஆண்டவரே, இந்த அதிகப்படியான கனமழையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப, ஆண்டவரே தகப்பனை, மீண்டும் இப்படிப்பட்ட அழிவுகள் தேசத்தில் நிகழாதபடி கனமழை ஆண்டவரே, நிலநடுக்கம், இன்னமும் சூறை காற்று இப்படி போன்ற காரியத்தினாலே உண்டாகிற அழிவுகள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மட்டுமல்ல ஆண்டவரே, டெல்லியிலே அதிகப்படியான சூறை காற்றும் வீசி வருகிறது என்றும் கூறப்படுகிறதப்பா. இந்த கால சூழலில் மாற்றி ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி தட்பவெட்ப நிலையிலே நல்ல ஒரு சீரான ஆண்டவரே அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தம்பித்து நிற்கிற ஆண்டவரே தகப்பனை மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மீண்டும் இயல்புக்கு திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.